பிள்ளையார் சுழி போட்டு செயலதையும் தொடங்கு. பிள்ளையார் சுழி போட்டு செயலதையும் தொடங்கு. பிள்ளையார் சுழி போட்டு செயலதையும் தொடங்கு. காக்கும் கடவுள் கணேசனினை கவலையவனே அருள் துணை. யார்க்கும் மாமவனே முதல் பொருள். யார்க்கும் மாமவனே முதல் பொருள். யார்க்கும் மாமவனே முதல் பொருள். யார்க்கும் மாமவனே முதல். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இலைநாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோல செய்ய தூங்க கரிமுகத்து தோமணியே எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா. விநாயகனே வினை தீர்ப்பவனே ஞான முதலனே நம்பிக்கை கைதருவாய். விநாயகனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே ஞான முதலனே நம்பிக்கை கைதருவாய். புண்ணியம் கோடி வரும் போய் வாழ்க்கை என்ன இடையை உடையத்தினவே. கணபதியே போற்றி, கணபதியே போற்றி, கணபதியே போற்றி, கணபதியே போற்றி, கணபதியே போற்றி போற்றி. கணபதியே போற்றி, கணபதியே போற்றி, கணபதியே போற்றி போற்றி. நம்பிக்கை கைதருவாய் போற்றி, நம்பிக்கை கைதருவாய் போற்றி. விநாயகனே போற்றி, விநாயகனே போற்றி, வினை தீர்ப்பவனே போற்றி. சுழி போட்டு செயலதையும் தொடங்கு. பிள்ளையார் சுழி போட்டு செயலதையும் தொடங்கு. ஓம் விநாயகனே போற்றி போற்றி. சுந்தரமூர்த்தி விநாயகனே போற்றி, சுந்தரமூர்த்தி விநாயகனே போற்றி, சுந்தரமூர்த்தி விநாயகனே.